Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
வெள்ளிக்கிழமை பின்னேரம், சனிக்கிழமை பின்னேரம் எல்லாம் எங்களோட வீட்டுக்கு ஃபோன் வருது. சரி, ஃபோன் அடிக்குது ஆறுன்னு சொல்லி நான் கலோ சொன்னா ஃபோனை கட் ஆக்கினேன். எனக்கு தெரியும் யார் அடிக்கிறதுன்று. இன்றைக்கு நான் விட மாட்டேன், நான் தான் ஃபோன் ஆன்சர் பண்றது.
இஞ்சப்பா சும்மா ஏனப்பா தேவையில்லாதெல்லாம் போட்டு யோசிக்கிற? இப்போதானே உள்ள ஸ்கேமர்ஸ் எல்லாம் இருக்குதப்பா. ஃபோனுகள் வரும் சில வேளையில். உண்ட குரல் எனக்கு பழக்கப்பட்டுட்டுதாப்பா. உண்ட குரல் சில வேளை அவங்களுக்கு ஒரு பயங்கரமாக இருக்கலாம் என்ன, அதால் கட் பண்ணியிருக்கலாம். நீ தேவையில்லாம மட்டும் யோசிக்காத. எனி ஃபோன் கால் வந்தால் நான் எடுக்கிறேன், நீ பேசாமல் இரு. ஹலோ, Son of Cycle Kadai Kanthasamy speaking.
இந்த Son of Cycle கடை கந்தசாமியை விட்டுட்டு பார்ட்டி தொடங்க போகுது, நீ தான் பைட்ஸ் கொண்டு வாரேன்னு சொன்னது. கெதியில வலிக்கிட்டு வா, உனக்காகத்தான் பார்த்தோன் இருக்கிறோம். பைட்ஸ் வேணும் எல்லாருக்கும், கொண்டு வா, கெதியில வலிக்கிடு.
என்னடா சொல்லுற, ஒரு மாதிரி சொல்கிற என்ன? அவன் வந்த கார் அடிபட்டு போச்சுடாப்பா. எங்கேடாப்பா அடிபட்டது? கவனமாக ஓட தெரியாது. மார்னிங் சைட் ஹெல்ஸ் மேல ஆக்சிடென்ட் நடந்தது. சரி, அங்கே நில், நான் வரேன்.
டே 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 டேய், நான் என்னவோ சொல்கிறேன் தாப்பா, நீ என்னடா கதைக்கிற? அங்கே ஒரு தரைக்குமே ஆக்சிடென்ட் நடக்கல, நீ பேசாம வலிக்கிட்டு வா, உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம், கெதியில வா.
ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயாச்சு ஆளு. டேய் அப்பா, அவனோட இடடாப்பா, நான் வந்துடுவேன்னு சொல்லி நான் வாரேன், இப்போ வாரேன் வாரேன்.
இங்க என்ன திருப்பி உங்களோட ஃப்ரெண்ட் ஆக்சிடென்ட் பட்டுட்டாரு? நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேல எல்லாரும் காசு கொடுத்து லைசன்ஸ் எடுத்தவன். என்னடா ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வீக்கெண்டும் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது.
இங்கே பாரப்பா, முந்தி ஏதாவது சாட்டுகள் சொல்லி நான் வெளியால் போயிருப்பேன். இப்போ உண்மையாகவே அடிபட்டுட்டானப்பா. இங்கே பாருங்க, அதான் ஆட்கள் சொல்லுவாங்க, ஒரு ஆட்கள் இந்த சாமத்திய வீடு கல்யாண வீடுகளுக்கு போகாட்டிலும் அவை இந்த செத்த வீடுகள் அவை ஆக்சிடென்ட் பட்டு இருக்கைக்குள்ள போய் பார்க்கணும், இல்லை வருத்தமாக இருக்கைக்கு போய் பார்க்கணும் அப்படின்றதானப்பா. நாளைக்கு நாங்கள் செத்தாலும் ஆட்கள் வருவினம், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் ஆட்கள் வருவினம்.
இங்க வாங்கோ, இந்த கதையெல்லாம் வேண்டாம். நீங்கள் இன்றைக்கு ஒரு இடம் போயிடாது, வீட்டை தான் நிக்கிறீங்க.
திருப்பியும் வருதுடாப்பா phone. Hello, son of cycle Kadai Kanthasamy speaking. ஓ ரகுவேடாப்பா, பிரம்டன்லேருந்து நீ ஆக்சிடென்ட் கட்டு வந்து இருக்கிறிய அங்கேருந்து. பாத்தியோடாப்பா, நீ பிரம்டன்லேருந்து வர, நான் இங்கே சாவரோலேருந்து பக்கத்துலேருந்து வராமல் இருக்கிறேன். நானும் வரேன், நீ வா. என்ன என்ன
டேய், நான் என்னவோ கதைக்கிறது, என்னடா கதைக்கிற? உண்ட பைட்ஸுக்காகத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், போத்துல எல்லாம் திறந்தாச்சு, கெரியில வா இந்த பாட்டிக்கு.
இஞ்சப்பா பிரம்டன்லேருந்து ரகு கூட வந்துட்டான். நான் போவாட்டி ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பினோம், அவன் ஆக்சிடென்ட் மட்டும் ஃபேமிலியோட ஆக்சிடென்ட், அதுவும் ரெண்டல் கார் அடிபட்டு போச்சு. அவன் என்ன?
நீங்கள் போக இயலாது, பேசாம இதுங்கோ சொல்லி போட்டேன் தானே.
சரி, நான் இன்றைக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். அந்த போட்டியில் நீர் வண்டீரன்னு சொன்னால் நான் நீர் சொல்கிறத கேட்டு வீட்டிலேயே இருக்கிறேன். சரியோ?
எனக்கு தெரியும் தானே உங்களோட போட்டியை, நீங்கள பேம்பல்ற மாதிரி வைப்பீங்க.
இங்கே வேறு சிம்பிள் போட்டி தான். நான் ஒரு பொருளை எடுத்து உமக்கு எறிவன், நீர் அதை கச் பிடிச்சீரன்னு சொன்னால் நான் வீட்டே நிற்கிறேன். சரியோ? ஆனால் ஒரு கண்டிஷன், நான் எறிகிற பொருளை நீர் வந்து வாயாலான் கச் பிடிக்கணும். சரியோ? போட்டிக்கு ரெடியோ? இந்த 1 2 3 எறிகிறேன்.
அட பிடிச்சிட்டீர், பிறகு என்ன வாயால
என்னப்பா சின்ன வட்டமா கிடக்குது, சாப்பிடலாமே.
வாய்க்குள்ள இருக்கிறேன், சாப்பிடக்கூடிய தானே இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சிருமா தண்டை வாட்டிலே கரையும்.
சரி, அப்ப நான் பிடிச்சதேன் தானே, அப்ப நீங்கள் இன்றைக்கு போயில.
என்னப்பா என்னப்பா எனக்கு இன்னொரு சான்ஸ் தாருமாப்பா. கொஞ்சம் ஒரு மாதிரி இன்னொரு கஷ்டமாக கொஞ்சம் வருகிறேன், நீர் பிடிக்கிறீரோன்னு பார்ப்போமே. 1 2 3. அட்டியப்பா அதையும் பக்கண்டு பிடிச்சிட்டு நீர் கிரிக்கெட் பிளேயர் போல நடக்குது.
என்ன பாருங்க, நீங்கள் ஒரு மாதிரி கிடக்குது, மயக்கம் பாற மாதிரி கிடக்கப்பா. என்ன பாருங்க நீங்க சொல்லுங்கப்பா.
நான் உமக்கு எறிஞ்சதோ, நான் எறிஞ்சது 2 ஸ்லீப்பிங் டேப்லெட். ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட் தான் நான் எறிய வேண்டி இருந்தேன் நான். ஆனால் பேரும் பாட்டி கொஞ்சம் கூடும் போல கிடக்குது. 2 ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் எப்படியும் நீர் எழும்புறதுக்கு ஒரு 6 மணத்தியாலம் 8 மணத்தியாலம் செல்லும். அதுக்கிடையில் நான் பாட்டிக்கு போட்டு வந்துடுவேன். அதுக்கு பிறகு நீர் பழமையாக பேசுகிறத பேசும், பாட்டி என்ஜாய் பண்ணி போட்டு மட்டும் பேச்சு பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குதானே. சரி, ஃபோன் அடித்து சொல்லுவேன் நான் வாரணுண்டு. Hello, son of cycle Kadai Kanthasamy coming to the party. நான் வரும் மட்டும் ஆறாவது போத்தல் திறந்தீங்கள், நடக்கிறதே வேறு. தேவையான பைட்ஸ் கொண்டு வர இன்றைக்கு ஃபுல் பார்ட்டி தான். சரியோ?
எங்க வர பாட்டிக்கோ? பாட்டிக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. நாங்கள் அப்பாவும் சொன்ன நாங்கள் வைஃபிட்ட போய் சொல்லாத ஃப்ரெண்ட் என்ற கார் அடிபட்டுட்டது அடிபட்டுது. பாத்தி இப்போ என்ன நடந்தது?
என்னடா நடந்தது?
முதல் உன் நாக்கை போய் செக் பண்ணு, உன் நாக்கு வந்து களி நாக்கோண்டு. பிராம்டன்லேருந்து பாட்டிக்கு வந்த ராஜின்ற கார் 401 அடிபட்டு போச்சு. சரியோ? இப்போ எல்லாரும் வங்கலான் போகிறோம், வா பேசாம.
என்னடா சொல்லுறாய் அப்ப? நான் சும்மா சொல்றேனாடாப்பா. எங்கேடா பாப்பம், என்ற நாக்கு கரி நாக்கொண்டு சொன்னா போல அவங்க சொன்னது போல என்ற நாக்கு கரி நாக்கு தான்.
வட போச்சே.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.